அனைவருக்கும் வணக்கம். நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி திமுக தலைவரும் முதல் அமைச்சருமான MK Stalin தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். நீட் விலக்கு மசோதாவுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சட்டசபையில் கடந்த 28ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin தனி தீர்மானம் கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி திமுக மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் RS bharathi, மாணவரணி செயலாளர் CVMP Ezhilarasan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தில் RS bharathi, இப்போது நாய் கூட BA பட்டம் வாங்கி விடுகிறது. எங்கள் பட்டப்படிப்புகள், டாக்டர் பட்டங்கள் திராவிட இயக்கம் போட்ட Pichai என பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.
மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்ன, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து BE BL இதெல்லாம் எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட Pichai வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு BA பட்டம் பெற்றால் உடனே ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி RS bharathi, அப்போ என் பேர் வேறு, BA அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு BA தான் இருக்கும். இப்போ நாய் கூட BA வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த நீட் வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன்.
இப்படி பேசுவது RS பாரதிக்கு ஒன்றும் புதிது அல்ல, ஏற்கனவே பேசியவர்தான். எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு பொதுமக்களிடையே பலத்த எதிர்ப்பு வருகிறதோ அப்போதெல்லாம் அறிவாலய வாசலிலேயே இருக்கும் RS பாரதியை ஏவி விடுவார்கள் போல. கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய விற்பனையில் 65 உயிர்கள் பலியானதை மடைமாற்ற இப்போது RS பாரதியை களமிறக்கியிருக்கிறார்கள். முன்பு ஒருமுறை தமிழகத்தில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு நீதிமன்ற பதவிகள் கிடைத்தது திமுக போட்ட Pichai என்று பேசினார். இன்று தமிழகத்தில் மருத்துவர்கள் உருவானது திமுக போட்ட Pichai என்று பேசியுள்ளார். அத்தோடு தமிழகத்தில் இன்று நாய் கூட BA பட்டம் வாங்குகிறது என்று ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்தையே அவமானப்படுத்தி பேசியிருக்கிறார் RS bharathi. தமிழகத்தில் 1967ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக இதுவரை வெறும் 5 அரசு மருத்துவ கல்லூரிகளை மட்டுமே அமைத்துள்ளது என்பதை மறந்த RS bharathi தமிழகத்தில் மருத்துவர்களை உருவாக்கியதே திமுக தான் என்று போலி பெருமை பேசிக்கொள்கிறார்.
திமுக முதல் குடும்பத்தினர் மீதுள்ள வழக்குகளுக்கு வாதாட வேண்டுமானால் டெல்லி, மும்பையில் இருந்து பல மூத்த வழக்கறிஞர்களையும் தமிழக அரசு சார்பான வழக்குகளுக்கு தமிழகத்தின் மூத்த வழக்கறிஞர்களையும் தேர்ந்தெடுக்கும் கோபாலபுர குடும்பம் RS பாரதியை வாதாட அனுப்புவது கதைக்கு உதவாத வழக்குகளுக்காகத்தான். தங்கள் பெற்றோரின் கடின உழைப்பாலும் தங்கள் கடும் முயற்சியாலும் படித்து முன்னேறும் மாணவ செல்வங்களை அவமானப்படுத்தி அவர்கள் வளர்ச்சிக்கு திமுக தான் காரணம் என்று கூறிக்கொள்ளும் RS bharathi போன்றவர்களைத்தான் திமுக உண்மையில் உருவாக்கியிருக்கிறது. தமிழக மக்கள் அனைவரையும் பிச்சைக்காரர்கள் என்ற ரீதியில் தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கும் திமுகவின் ஆணவ போக்கும் RS பாரதியின் வாய்த்துடுக்கும் கடும் கண்டனத்துக்குரியது. தமிழக மக்கள் அனைவரும் திமுகவினரை போன்றவர்கள் அல்ல, தன்மானம் மிக்கவர்கள் என்பதை உணர்த்தும் காலம் ஒரு நாள் வந்தே தீரும். நன்றி.